வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இறை வார்த்தை என்னும் மிகவும் விலைமதிப்பற்ற விதையை நம் ஒவ்வொருவருக்குள்ளும் விதைக்கிறார். ஆனால் அந்த விதை வீணாகிறதா அல்லது செழித்து வளர்கிறதா என்பது விதையில் அல்ல, நம் உள்ளம் என்னும் நிலத்தில்தான் இருக்கிறது. ஆண்டவர் இயேசுவின் வார்த்தைகளை கூர்ந்து கவனித்து நம் நிலத்தை பண்படுத்தி நாம் அனைவரும் 100 மடங்கு பலன் கொடுக்கும் நல்ல நிலமாக மாறுவோம். இன்றைய இறை வார்த்தையை தியானிப்போம். லூக்கா 8:4-15 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் பெரும் திரளான மக்கள் எல்லா ஊர்களில் இருந்தும் இயேசுவிடம் கூடி வந்தபோது அவர் உவமை வாயிலாக கூறியது: விதைப்பவர் ஒருவர் விதைக்க சென்றார். அவர் விதைத்தபோது சில விதைகள் வழியோரம் வந்து மிதிப்பட்டன. வானத்து பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் பாறை மீது விழுந்தன. அவை முளைத்த பின் ஈரமில்லாததால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் நடுவே விழுந்தன. கூடவே வளர்ந்த முட்செடிகள் அவற்றை நெருக்கிவிட்டன. இன்னும் சில விதைகளோ நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை வளர்ந்து 100 மடங்கு விளைச்சலை கொடுத்தன. இவ்வாறு சொன்ன பின், கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று உரக்க கூறினார். இந்த உவமையின் பொருள் என்ன என்று அவருடைய சீடர் அவரிடம் கேட்டனர். அதற்கு இயேசு கூறியது: இறையாட்சியின் மறைபொருளை அறிய உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிறது. மற்றவர்களுக்கு எல்லாம் உவமைகள் வாயிலாகவே கூறப்படுகின்றன. எனவே அவர்கள் கண்டும் காண்பதில்லை, கேட்டும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உவமையின் பொருள் இதுவே. விதை இறை வார்த்தை. வழியோரம் விழுந்த விதைகள் அவ்வார்த்தைகளை கேட்பவர்களுள் சிலரை குறிக்கும். அவர்கள் நம்பி மீட்பு பெறாதவாறு அலகை வந்து அவ்வார்த்தையை அவர்கள் உள்ளத்தில் இருந்து எடுத்து விடுகிறது.
பாறை மீது விழுந்த விதைகள் அவ்வார்த்தையை கேட்கும் போது அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்பவர்களை குறிக்கும். ஆனால் அவர்கள் வேரற்றவர்கள். சிறிது காலமே அவ்வார்த்தையை நம்புவார்கள். சோதனை காலத்தில் நம்பிக்கையை விட்டுவிடுவார்கள். முட்செடிகளுக்குள் விழுந்த விதைகள் வார்த்தையை கேட்டும் கவலை, செல்வம், வாழ்வில் வரும் இன்பங்கள் போன்றவற்றால் நெருக்கப்பட்டு முதிர்ச்சி அடையாதிருப்பவர்களை குறிக்கும். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகளோ சீரிய நல் உள்ளத்தோடு வார்த்தையை கேட்டு அதை காத்து மன உறுதியுடன் பலன் தருகிறவர்களை குறிக்கும். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த உவமையில் மனித இதயத்தை 4 வகைகளாக பிரித்து விசுவாச வாழ்வின் தோல்வி மற்றும் வெற்றிக்குரிய காரணங்களை மிக தெளிவாக விளக்குகிறார். ஒன்றாவது, வழியோரம் விழுந்த நிலை. இது கவனம் இல்லாத வாழ்க்கையை குறிக்கிறது. நாம் ஆலயத்துக்கு செல்கிறோம், கூட்டங்களில் அமர்கிறோம். ஆனால் நம் மனம் வீண் சிந்தனைகளாலும் பரபரப்பாலும் மூடப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தை நம் ஆழத்துக்குள் போகவே வாய்ப்பு கிடைப்பதில்லை. அலகை வந்து அந்த கவனமின்மையை பயன்படுத்தி வார்த்தையின் சத்தியத்தை உடனடியாக எடுத்து சென்று விடுகிறது. நாம் நமது அலட்சியத்தால் வார்த்தையின் வல்லமையை இழக்கின்றோம். இரண்டாவது, பாறை மீது விழுந்த நிலை. இது உணர்ச்சி வசப்படும் இதயம். இந்த குழுவினர்கள் வார்த்தையை கேட்டு பரவசம் அடைவார்கள். ஆனால் அவர்களின் விசுவாசம் வெறும் மேலோட்டமானது. கஷ்டமோ சிறு சோதனையோ வரும்போது நான் எதிர்பார்த்தது இதுவல்ல என்று முணுமுணுத்து உடனடியாக விசுவாசத்தை விட்டுவிடுவார்கள். காரணம் என்ன? ஆழமான ஈரம் இல்லை, உறுதியான வேரின்மை. நம் விசுவாசம் வெளிப்புற பாராட்டுக்காக அல்ல, உள்ளிருக்கும் நிலைத்தன்மைக்காக இருக்க வேண்டும். மூன்றாவது, முட்செடிகளுக்குள் விழுந்த நிலை. இதுவே பெரும்பாலான விசுவாசிகள் எதிர்கொள்ளும் சோகம். இங்கே விதை முளைக்கிறது, வளர்கிறது. ஆனால் அதைவிட வேகமாக முட்செடிகள் வளர்கின்றன. இயேசு கூறுகிறார், கவலை, செல்வம் மற்றும் வாழ்வில் வரும் இன்பங்கள் இவைதான் முட்கள் என்று.
உலகத்தின் கவலைகள் நம் ஜெப நேரத்தை, உறவுகளை, நம்முடைய அமைதியை நெருக்கி விடுகின்றன. நாம் ஆண்டவர் பெயரை சொல்லிக்கொண்டே முட்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது நம் விசுவாசம் முதிர்ச்சி அடைய முடியாமல் பலனற்றதாகவே நின்று விடுகின்றது. நான்காவது, நல்ல நிலத்தில் விழுந்த நிலை. இதுதான் வெற்றியின் பாதை. நல்ல நிலம் என்பது தானாகவே நல்லதாக இருப்பதில்லை, அது தொடர்ந்து பண்படுத்தப்படுகிறது. இங்கு 3 நிபந்தனைகள் உள்ளன. ஒன்றாவது, சீரிய நல் உள்ளம். ஆண்டவரின் வார்த்தையை நம்முடைய ஆணவம், கவலைகள் என்னும் கற்கள் அற்ற மனத்தடையின்றி பணிவுடனும் அன்புடனும் ஏற்றுக்கொள்வது. இதுதான் நல்ல நிலத்தின் முதல் முதலீடு. இரண்டாவது, வார்த்தையை காத்தல். தினசரி சவால்களிலும் இரைச்சலிலும் சத்தியத்தின் மீதுள்ள பிடிப்பை விடாமல் அதை ஒரு பொக்கிஷம் போல பாதுகாப்பது. சோதனைகளை தாங்கும் நம் விசுவாசத்தின் கவசமே இந்த காக்கும் திறன். மூன்றாவது, மன உறுதியுடன் பலன் தருதல். பலன் என்பது உடனடி அற்புதம் அல்ல, அது பொறுமையின் தவம். சோர்வடையாமல் நாம் தொடர்ந்து அன்பு செய்வதிலும் மன்னிப்பதிலும் உண்மையாய் உழைப்பதிலும் வெளிப்படும் கிறிஸ்துவின் குணம் என்னும் பலனை தருவதே 100 மடங்கு விளைச்சலாகும். அன்பார்ந்தவர்களே, நம் உள்ள நிலத்தை பண்படுத்தி கிறிஸ்து என்னும் பலனை அடைய நாம் அனைவரும் இப்போது ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம். எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த ஆழமான வார்த்தைக்காக உமக்கு நன்றி. எங்களை கடினமாக்கும் அலட்சியம் என்னும் பாதையையும் உமது வார்த்தையை வேரூன்ற விடாத கவலைகள், செல்வம் என்னும் முட்களையும் உமது அன்பு என்னும் ஆவியால் நீக்கும். ஆண்டவரே, நாங்கள் சோதனை காலத்தில் கருகி போகும் பாறை நிலமாக இருக்கக்கூடாது. எங்களுக்கு சீரிய நல் உள்ளத்தை தாரும். உமது வார்த்தையை ஒரு வாழ்வின் மூல மந்திரமாக எங்கள் இதயத்தில் காத்து கொள்ளும் ஞானத்தை தாரும். எங்கள் வாழ்வில் வெற்றிக்கான தாமதம் ஏற்பட்டாலும் நாங்கள் சோர்ந்து போகாமல் மன உறுதியுடன் பொறுமையுடன் உமக்காக பலன் தரக்கூடிய சாட்சிகளாக வாழ எங்களை ஆசீர்வதியும். 100 மடங்கு பலனை அறுவடை செய்ய உமது கரம் எங்களை பண்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம்.
ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை என்னும் விதை உங்கள் உள்ளத்தில் ஆழமாக வேரூன்றி உங்களது வாழ்வு செழித்து வளரட்டும். இந்த ஆழமான தியானம் உங்களுக்கு பலமும் தெளிவும் அளித்திருந்தால் உங்கள் விசுவாச பயணத்தில் மேலும் பல நல்ல உள்ளடக்கங்களை பெற மறக்காமல் எங்கள் Bible Verses in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் அன்புக்குரியவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு ஆசீர்வாதத்துடன் உங்களை சந்திக்கும் வரை ஆண்டவரின் அமைதி உங்களோடு இருப்பதாக. ஆமீன்.